நம்ம ஆனந்த் சங்கர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிமா நம்பி அப்படின்ற படம் 2014 கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 2016 இருமுகன், 2018 நோட்டா, 2 வருஷத்துக்குள்ள ஒரு வாட்டி கரெக்டாக ஒரு படம் கொடுத்துருக்காரு. அந்த 2020 பார்த்தீங்கன்னா விஷால் 30 இந்த படத்துக்கான ஒர்க் அவுட்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், நம்ம சின்ன தலையிலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ஒரு எடுத்திருக்கு. நம்ம சிம்பு அவர்களுக்கு வச்சு அடுத்த படம் வந்து பண்ண போறாராமா. ஸோ ஆல்ரெடி சிம்பு அவர்கள் இப்போ மாநாடு படத்தில் பயங்கர பிஸியாக இருக்காங்க. இந்த கொரோனா இஷ்யூனால கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ இந்த இஷ்யூ முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப மாநாடு வந்து கம்பேக் ஆகும், ஸ்டார்ட் ஆகும், எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஃபுல் ஃப்ளெஜாக வந்து கரெக்டாக பிளான் பண்ணபடி இன்னும் கொஞ்ச நாள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 20 நாள் கழிச்சு வந்து முடிஞ்சிடும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஃபுல் ஃப்ளெஜாக முடிஞ்சதுக்கப்புறம் சிம்பு கிட்ட நிறைய பேர் வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்களாமா. ஸோ இதில் யார் சூஸ் பண்ண போறார் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இந்த அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அடுத்த படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இவங்களோட காம்போவில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு ஸ்பெஷலான எலிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆர்யா வந்து இந்த படத்தில் வந்து வில்லன் நடிக்க போறாராமா. ஸோ ஆர்யா அண்ட் சிம்பு இவங்களுடைய காம்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னு யோசிச்சு பார்த்தாலே கண்டிப்பாக வந்து ஒரு கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆர்யா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல நல்ல படங்களாக சூஸ் பண்ணி தான் மாறி மாறி பண்ணிட்டு இருக்காரு. அந்த வயசில் பார்த்தீங்கன்னா மகாமுனி இந்த படத்தில் வந்து ஒரு பியூரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் டைரக்ஷனில் இன்னொரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பேக் டு பேக் பயங்கர பிஸியாக இருக்க நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வில்லன் கேரக்டர் பண்ணுவாரா அப்படின்றது யோசிக்க வேண்டியதான். ஸோ இது நடுவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஜிம்முக்குலாம் போய் உடம்புலாம் பயங்கரமாக ஃபிசிக்கலாக வந்து ஸோ பயங்கரமாக வந்து வச்சிருக்காரு. ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ கரெக்டாக ஹாலிவுட் லெவலில் இந்த ரேஞ்செலாம் இருக்கும்போது கண்டிப்பாக வில்லன்லாம் தூக்கி சாப்பிட்டு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த காம்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு தான் இருக்குது. கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த காம்போ எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி. ஸோ தொடர்ந்து அடுத்து அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தெலுங்கு நடிகை அடா சர்மா உடற்பயிற்சி செய்து கொண்டே வீட்டை எப்படிலாம் சுத்தப்படுத்தலாம் அப்படின்ற வீடியோ வந்து இன்ஸ்டாவில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு பையன், அதாவது ஒரு ஜென்ஸாக இருக்கட்டும் ஹீரோவாக இருக்கட்டும், அவங்க முக்கிய முக்கிய பண்ணுற விஷயத்த ஒரு ஹீரோயின் ஒரு பொண்ணு என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிளாக பண்ணுவாங்க. அந்த விஷயம் வந்து பயங்கரமாக வைரல் ஆகிடும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயமும் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் வந்து எந்த வேலையுமே பார்க்க மாட்டோம் பொதுவாக, அதுக்கான வேலைக்காரங்களாம் வச்சுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் இந்த 20 நாள் வந்து யாரும் வரக்கூடாது அப்படின்னால அவங்களே எல்லாமே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோயின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரி வீட்டில் வேலை செஞ்சால் அந்த உடற்பயிற்சி ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னால வீட்டில் உடற்பயிற்சி பண்ணிக்கிட்டு அழகாக வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க. ஸோ பண்ணுற விஷயம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுறவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னா பசங்களாம் சைடு அடிப்பாங்க இல்லையா. அந்த வரிசையில் பசங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக கண்ணு வச்சுட்டு கமெண்ட்ஸ்லாம் அப்படியே தெரிய விட்டுட்டு இருக்காங்க. முக்கியமாக ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியாச்சும் வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் சந்தோஷப்பட்டாலும் அவங்களோட ஃபேன்ஸுக்கு சில விஷயங்கள் சொல்லும் போது அவங்க ஃபேன்ஸ் அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே அவங்க வீட்டில் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நிறைய சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.